முட்டை மற்றும் இறைச்சி விலைகளில் ஏற்பட்டுள்ள மாற்றம். உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் விசாரணையில் சர்ச்சை, அனுர தரப்பு அளித்த பதில். இன்ஸ்டாகிராம் எடுத்த அதிரடி நடவடிக்கை, கொண்டுவரப்பட்ட புதிய கட்டுப்பாடு. விரைவில் தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் வீழ்ச்சியை சந்திக்கும், திச அத்தநாயக்க. வளிமண்டலவியல் திணைக்களம் விடுத்துள்ள எச்சரிக்கை. மைத்திரியின் பிரசார ரகசியம், பின்னணியில் வேலை செய்த நிதி. பிள்ளையான் கைது, மட்டக்களப்பில் பட்டாசு கொளுத்தி ஆரவாரம். குற்றச் செயல்களில் ஈடுபட்டவர்கள் தற்பொழுது அச்சமடைந்துள்ளனர். 104 வீத வரியை விதிக்கவுள்ள அமெரிக்கா. அமெரிக்காவுடனான ஒப்பந்தம், ஸ்டார்மரின் நிபந்தனை. தமிழரசு கட்சியை நிராகரிக்க வேண்டும், கஜேந்திரகுமார் எம்பி காட்டம். தற்போதைய பண்டிகை காலத்தில் கோழி இறைச்சி மற்றும் முட்டையின் விலை அதிகரித்து வருவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. தற்போது முட்டை ஒன்று 39 ரூபாய் மற்றும் 40 ரூபாவுக்கு விற்கப்படுகின்றது. அத்துடன் 1 கிலோகிராம் இறைச்சியின் விலை 1100 ரூபாவுக்கும் 1200 ரூபாவுக்கும் இடையில் உள்ளது. இதேவேளை மீன் சந்தைகளில் மீன்களின் விலையும் அதிகரித்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. உயிர்த்த ஞாயிறு குண்டுவெடிப்பு தாக்குதல்களில் தொடர்புடைய நபர்களை விசாரிக்காமல் பாதுகாக்க தற்போதைய அரசாங்கத்தின் உறுப்பினர்கள் முயற்சிப்பதாக கூறும் ஊடக அறிக்கைகளை அமைச்சரவை பேச்சாளர் நலிந்த ஜயதிஸ்ஸ மறுத்துள்ளார். ஊடக சந்திப்பில் நேற்று கருத்து தெரிவிக்கையிலேயே அவர் மேற்கண்ட ஊடக அறிக்கைகளை நிராகரித்துள்ளார். அது தொடர்பில் அவர் மேலும் தெரிவித்ததாவது: உயிர்த்த ஞாயிறு தாக்குதல்களால் பாதிக்கப்பட்டவர்களுக்கும் நிரந்தரமாக ஊனமுற்றவர்களுக்கும் நீதி கிடைக்க வேண்டும் என்று நாட்டில் உள்ள அனைவரும் விரும்புகின்றார்கள். தாக்குதல்களுக்கு பொறுப்பானவர்கள் மீது சட்ட நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும். மேலும் இந்த வழக்கு குற்றப்புலனாய்வு திணைக்களத்தினரிடம் ஒப்படைக்கப்பட்டுள்ளது என அவர் தெரிவித்துள்ளார். கடந்த 2019ஆம் ஆண்டு ஏப்ரல் மாதம் 21ஆம் தேதி தலைநகர் கொழும்பு உள்ளிட்ட பல இடங்களில் இந்த குண்டு தாக்குதல்கள் நடத்தப்பட்டன. 3 தேவாலயங்கள் உள்ளிட்ட 5 நட்சத்திர உணவு விடுதிகள் சிலவற்றிலும் காலை 8:30 மணிக்கும் 9:15 மணிக்கும் இடையில் இந்த குண்டு தாக்குதல்கள் நடந்தன. இதில் வெளிநாட்டவர்கள், காவல்துறை உள்ளிட்ட குறைந்தது 272 பேர் வரை கொல்லப்பட்டதுடன் 500க்கும் மேற்பட்டவர்கள் காயமடைந்தனர். கொழும்பு, கொச்சிக்கடை, மட்டக்களப்பு, நீர்கொழும்பு ஆகிய இடங்களில் உள்ள தேவாலயங்களில் உயிர்த்த ஞாயிறு திருப்பலி நிகழ்வுகள் நடைபெற்ற போது குண்டுகள் வெடித்தன. ஏனைய குண்டுகள் கொழும்பின் நடுப்பகுதியில் அமைந்திருந்த சங்கிரிலா உணவகம், சினமன் கிராண்ட் உணவகம், கிங்ஸ்பரி உணவகம் ஆகிய 5 நட்சத்திர உணவு விடுதிகளில் வெடித்தமை குறிப்பிடத்தக்கது.
உலகில் உள்ள இளம் பயனர்களின் நிகழ்நிலை பாதுகாப்பை பலப்படுத்தும் நோக்கில் சமூக ஊடகத்தளமான இன்ஸ்டாகிராம் ஒரு புதிய புதுப்பிப்பை வெளியிட்டுள்ளது. இதன் மூலம் 16 வயதுக்குட்பட்ட 10 வயதினர் சில முக்கியமான அம்சங்களை அணுகுவதற்கு இனி பெற்றோரின் அனுமதி கட்டாயமாக்கப்பட்டுள்ளது. இந்த புதிய கட்டுப்பாட்டை மெட்டா அறிவித்துள்ளது. இதன்படி 11 வயதினர் கணக்குகளின் சிறுவர்கள் தங்கள் பெற்றோர்களின் ஒப்புதல் இல்லாமல் நேரலை ஒளிபரப்புகளை தொடங்க முடியாது என அறிவிக்கப்பட்டுள்ளது. அத்துடன் நேரடி செய்திகளில் சாத்தியமான ஆபாச படங்களை தானாகவே மங்கலாக்கும் வசதியை முடக்கவும் அவர்களுக்கு பெற்றோர் அனுமதி தேவைப்படும் என கூறப்படுகின்றது. சமூக ஊடகத்தளங்களில் தாக்கம் குறித்து அதிகரித்து வரும் கவலைகளை தணிக்கும் முயற்சியாக இந்த நடவடிக்கை முன்னெடுக்கப்பட்டுள்ளது. முன்னதாக மெட்டா கடந்த செப்டம்பரில் இன்ஸ்டாகிராமுக்கான 11 வயதினரின் கணக்குகளுக்கான திட்டத்தை அறிமுகப்படுத்தியது. உலகளவில் சுமார் 54 மில்லியன் 10 வயதினர் ஏற்கனவே இந்த டீன் கணக்குகளுக்கு மாற்றப்பட்டுள்ளதாக மெட்டா தெரிவித்துள்ளது. இந்த புதிய கட்டுப்பாடுகள் முதற்கட்டமாக பிரித்தானியா, அமெரிக்கா, கனடா மற்றும் ஆஸ்திரேலியாவில் உள்ள பயனர்களுக்கு நடைமுறைப்படுத்தப்படுவதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் விரைவில் இந்த டீன் கணக்குகள் அமைப்பு முகநூல் மற்றும் மெசஞ்சர் போன்ற மற்ற மெட்டா தளங்களுக்கும் நீடிக்கப்படும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. எதிர்வரும் மே மாதம் 6ஆம் தேதியிலிருந்து தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் வீழ்ச்சியை ஆரம்பிக்கும் என்று ஐக்கிய மக்கள் சக்தியின் தேசிய அமைப்பாளர் திசா அத்தநாயக்க தெரிவித்துள்ளார். கண்டியில் நேற்று ஊடகங்களுக்கு கருத்து தெரிவித்த போதே அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். அங்கு அவர் மேலும் தெரிவிக்கையில், கடந்த தேர்தல்களில் மக்கள் தேசிய மக்கள் சக்தி மீது நம்பிக்கை வைத்து ஏமாற்றமடைந்துள்ளனர். ஆனால் இம்முறை அவ்வாறு ஏமாற்றமடைவதற்கு மக்கள் தயாராக இல்லை. எனவே பெரும்பாலான உள்ளூராட்சி மன்றங்களை இம்முறை ஐக்கிய மக்கள் சக்தி கைப்பற்றும். அந்த அரசாங்கத்தின் வீழ்ச்சியும் அங்கிருந்தே ஆரம்பமாகும். மே 6ஆம் தேதி மிக முக்கியத்துவம் வாய்ந்ததாகும். தம்மை ஏமாற்றிய அரசாங்கத்திற்கு மக்கள் அன்றைய தினம் தனது வாக்குகளால் பாடம் கற்பிக்க வேண்டும். தேர்தலின் பின்னர் தமது கட்சி கொள்கை மறுசீரமைப்புகள் முன்னெடுக்கப்படும். அடுத்த நாடாளுமன்ற தேர்தலுக்கு செல்ல முன்னர் கட்சியில் ஆரோக்கியமான மாற்றங்கள் எடுக்கப்படும் என தெரிவித்துள்ளார். காலநிலையில் இன்றைய தினம் ஏற்படும் மாற்றம் தொடர்பில் வளிமண்டலவியல் திணைக்களம் அறிக்கை ஒன்றை வெளியிட்டுள்ளது. இடியுடன் கூடிய மழை பெய்யும் வேளைகளில் மின்னல் தாக்கங்களினால் ஏற்படக்கூடிய பாதிப்புகளை குறைத்துக் கொள்ள தேவையான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை எடுத்துக் கொள்ளுமாறு பொதுமக்களுக்கு வளிமண்டலவியல் திணைக்களம் எச்சரிக்கை விடுத்துள்ளது. இதன் அடிப்படையில் தென் மாகாணத்தில் அவ்வப்போது மழையோ அல்லது இடியுடன் கூடிய மழையோ பெய்யக்கூடிய சாத்தியம் காணப்படுகின்றது. சப்ரகமுவ, தென், கிழக்கு, மத்திய மற்றும் ஊவா மாகாணங்களில் சில இடங்களில் 100 மில்லிமீட்டருக்கும் அதிகமான பலத்த மழைவீழ்ச்சி எதிர்பார்க்கப்படுகின்றது. நாட்டின் ஏனைய பிரதேசங்களில் பல இடங்களில் பிற்பகலில் அல்லது இரவில் மழையோ அல்லது இடியுடன் கூடிய மழையோ பெய்யக்கூடிய சாத்தியம் காணப்படுவதாக வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. மேல் மாகாணத்திலும் புத்தளம் மாவட்டத்திலும் கரையோர பிரதேசங்களில் காலை வேளையிலும் மழை பெய்யும் என எதிர்பார்க்கப்படுகின்றது. சூரியனின் தொடர்பான வடதிசை நோக்கிய இயக்கத்தின் காரணமாக இவ்வருடம் ஏப்ரல் மாதம் 5ஆம் தேதியிலிருந்து 14ஆம் தேதி வரை இலங்கையின் அகலாங்குகளுக்கு நேராக உச்சம் கொடுக்க உள்ளது. அதற்கிணங்க இன்று நண்பகல் 12:12 அளவில் உயங்கல்ல, அரங்கல்ல, கவுங் ககவல, மொரகத்த மற்றும் மட்டக்களப்பு ஆகிய பிரதேசங்களுக்கு மேலாக சூரியன் உச்சம் கொடுக்க உள்ளது. மேலும் சப்ரகமுவ, மத்திய, ஊவா மற்றும் கிழக்கு மாகாணங்களில் சில இடங்களில் காலை வேளையில் பனிமூட்டமான நிலை காணப்படும் என எதிர்பார்க்கப்படுகின்றது. 2015ஆம் ஆண்டு ஜனாதிபதி தேர்தலில் மைத்ரிபால சிறிசேன வெற்றி பெற வைக்க முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க நிதியுதவி அளித்ததாக ஐக்கிய மக்கள் சக்தியின் நாடாளுமன்ற உறுப்பினர் ஜகத் விதான தெரிவித்துள்ளார். நாடாளுமன்றத்தில் நேற்றைய அமர்வில் கலந்து கொண்டு உரையாற்றும் போதே அவர் இவ்வாறு கூறியுள்ளார். மத்திய வங்கி ஆளுநராக அர்ஜுன மகேந்திரனை நியமிக்க வேண்டும் என்ற நிபந்தனையின் அடிப்படையில் ரணில் நிதியளித்ததாக அவர் குறிப்பிட்டுள்ளார். தற்போது மத்திய வங்கியின் பிணைமுறி மோசடி தொடர்பில் முன்னாள் மத்திய வங்கி ஆளுநர் அர்ஜுன மகேந்திரன் தேடப்பட்டு வருகின்றார். எனினும் இன்னும் அவரை கண்டுபிடிக்க முடியவில்லை என ஜகத் விதான சுட்டிக்காட்டியுள்ளார். தமிழ் மக்கள் விடுதலை புலிகள் கட்சியின் தலைவர் பிள்ளையான் எனப்படும் சிவனேசதுரை சந்திரகாந்தன் கைது செய்யப்பட்டதை தொடர்ந்து மட்டக்களப்பு களுவாஞ்சிக்குடியில் பட்டாசு கொளுத்தி மகிழ்ச்சி வெளியிடப்பட்டுள்ளது. களுவாஞ்சிக்குடி போலீஸ் நிலையத்துக்கு அருகில் இளைஞர்களினால் நேற்று மாலை பட்டாசு கொளுத்தப்பட்டுள்ளது. பிள்ளையான் கட்சி தலைமை காரியாலயத்தில் வைத்து நேற்று கைது செய்யப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. கொழும்பிலிருந்து வருகை தந்த குற்றப்புலனாய்வு திணைக்களத்தினரால் இந்த நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டுள்ளது. எவ்வாறாயினும் கைதுக்கான காரணங்கள் ஏதும் இதுவரை வெளிப்படுத்தப்படவில்லை என்பதும் குறிப்பிடத்தக்கது. குற்றச்செயல்களில் ஈடுபட்டவர்கள் தற்பொழுது அச்சமடைந்துள்ளதாக அமைச்சர் சுனில் ஹந்துநெத்தி தெரிவித்துள்ளார். நாடாளுமன்றம் எதிர்க்கட்சியில் இருக்கும் பலர் பாரிய குற்ற செயல்களுடன் தொடர்புடையவர்கள் என அவர் குற்றம் சுமத்தியுள்ளார். தற்பொழுது துறவிகள் போன்று பேசினாலும் அவர்கள் குற்ற செயல்களில் ஈடுபட்டவர்கள் என சுட்டிக்காட்டியுள்ளார். தற்பொழுது அவர்கள் அச்சமடைந்துள்ளனர் எனவும் ஒளிந்து கொள்ள இடமில்லை என்பதை புரிந்து கொண்டுள்ளனர் எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். சாமர சம்பத், தேசபந்து தென்னக்கோன் போன்றவர்கள் சிறைக்கு செல்லும் போது ஏனையவர்கள் அச்சமடைந்துள்ளனர் என அவர் தெரிவித்துள்ளார். மேலும் சில செல்வந்தர்கள் கட்சிகளை அழித்துள்ளதாகவும் ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சி போன்ற பாரிய கட்சிகளை சில வர்த்தகர்கள் அழித்துள்ளதாகவும் அவர் குற்றம் சுமத்தியுள்ளார். இவ்வாறு கட்சிக்குள் புகுந்து கட்சிகளை சீரழித்தவர்கள் குறித்தும் அம்பலப்படுத்தப்பட வேண்டும் என தெரிவித்துள்ளார். சீனாவின் சில இறக்குமதி பொருட்களுக்கு இன்று இரவு முதல் 104% வரியை விதிப்பதற்கு அமெரிக்க அரசாங்கம் தீர்மானித்துள்ளது. சீனாவின் இறக்குமதிகளுக்கு அமெரிக்கா விதித்த வரியை அடுத்து அதற்கு பதிலடி அளிக்கும் விதமாக சீனாவும் அமெரிக்கா பொருட்கள் மீது அதிக வரியை விதித்தது. குறித்த வரியை உடனடியாக திரும்பப் பெறாவிட்டால் சீனா மீது கூடுதல் வரி விதிக்கப்படும் என அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்ப் எச்சரித்திருந்தார். இந்நிலையில் வரியை திரும்பப் பெறுவதற்கான நடவடிக்கைகளை சீனா எடுக்காததால் அந்நாட்டின் சில பொருட்கள் மீது அமெரிக்கா 104% வரியை விதித்துள்ளது. இதேவேளை கடுமையான வீழ்ச்சியை சந்தித்த அமெரிக்காவின் பங்கு சந்தை இன்று சிறிது வழமைக்கு திரும்பியுள்ளது. டிரம்பின் புதிய வரிக் கொள்கைகளை சில அமெரிக்கர்கள் ஆதரிக்கும் போதிலும் சிலர் பொருளாதார மந்த நிலை ஏற்பட்டு விடுமோ என்று அஞ்சுகின்றனர்.
பிரித்தானியாவுக்கு அனுகூலம் இருந்தால் மாத்திரமே அமெரிக்காவுடனான ஒப்பந்தத்தில் கையெழுத்திடுவேன் என அந்நாட்டின் பிரதமர் கெய்ர் ஸ்டார்மர் தெரிவித்துள்ளார். அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்ப் பல்வேறு நாடுகளின் இறக்குமதிகள் மீது வரி விதித்திருந்தார். பிரித்தானிய பிரதமர் கெய்ர் ஸ்டார்மர் அமெரிக்காவிற்கு சென்று ட்ரம்பை சந்தித்த வேளை இரு நாடுகளுக்கும் ஒப்பந்தம் ஒன்றை செய்து கொண்டால் பிரித்தானியா மீது வரிகள் விதிக்க வேண்டிய அவசியமே இருக்காது என்று ட்ரம்ப் உறுதியளித்திருந்தார். எனினும் தற்போதைய பிரித்தானியாவின் இறக்குமதிகள் மீது 10% வரியும் கார் மீது 25% வரியும் விதிக்கப்பட்டுள்ளது. இதனால் பிரித்தானியாவின் பொருளாதாரத்தில் ஏற்படும் தாக்கத்தை குறைப்பதற்காக அமெரிக்காவுடன் ஒப்பந்தம் ஒன்றை செய்து கொள்ளலாம் என்ற நம்பிக்கையில் பிரித்தானியா உள்ளது. இருப்பினும் பிரித்தானியாவுக்கு அனுகூலம் இருந்தால் மாத்திரமே அமெரிக்காவுடன் ஒப்பந்தம் செய்து கொள்வோம் என ஸ்டார்மர் கூறியுள்ளார். நடைபெறவுள்ள உள்ளூராட்சி தேர்தலில் வடக்கு கிழக்கு பகுதிகளில் மக்கள் தமிழரசுக் கட்சியை ஆதரிக்க வேண்டும் என கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் தெரிவித்துள்ளார். கிளிநொச்சி மாவட்டத்தில் போட்டியிடும் வேட்பாளர்கள் அறிமுக நிகழ்வொன்றில் நேற்று கலந்து கொண்டு உரையாற்றும் போதே அவர் மேற்கண்டவாறு குறிப்பிட்டுள்ளார். அதன்போது அவர் மேலும் கூறுகையில், நாடாளுமன்றத்தில் 19 தமிழ் உறுப்பினர்கள் உள்ள போதும் 10 உறுப்பினர்களை கொண்ட அறுதி பெரும்பான்மை ஒருவருக்கும் இல்லை. தமிழ் கட்சிகளை ஒன்றிணைக்கும் முயற்சிகளை முன்னெடுத்த போதும் அது சாத்தியப்படவில்லை. CVK சிவஞானத்துடன் பேசிய போது அதற்கு குழு அமைப்பதாக சொல்லியிருந்தார். அதன் பின்பு சுமந்திரன் பொதுச் செயலாளராக வந்த பின்பு அந்த விடயம் தேவையில்லை என்று சொல்லப்பட்டுள்ளது. தற்போது தமிழரசு கட்சி ஆட்சி செய்பவர்கள் தமிழ் தேசிய நீக்க அரசியலை கொண்டு செல்பவர்கள். சுதந்திர தினம் கொண்டாட எத்தனிப்பவர்களும் சிங்கள கட்சிகளுக்கு இங்கு வைத்து ஆதரவு வழங்குபவர்களும் தான் உள்ளனர். இந்திய பிரதமரை சந்திக்கும் போது நாங்கள் சமஷ்டியை வலியுறுத்தினோம். மற்றவர்கள் ஒற்றையாட்சி 13ஐ தான் வலியுறுத்தினார்கள். மக்களிடம் வாக்கு கேட்க வரும்போது சமஷ்டியை சொல்கிறார்கள். மக்கள் வழங்கும் ஆணையை தவறான வழியில் பயன்படுத்துகின்றார்கள். இந்த தேர்தலில் தமிழரசு கட்சி வடக்கு கிழக்கில் தோற்கடிக்கப்பட வேண்டும் என தெரிவித்துள்ளார்.